உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
திண்டுக்கல் கொடைரோடு அருகே சிறுமலையாறு நீர்த்தேக்க தண்ணீரை கண்மாய்களுக்கு எடுத்துச் செல்வதில் இரண்டு தரப்பினர்களுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கனிராஜ் வழங்கிட கேட்போம். கனிராஜ், வணக்கம். தற்பொழுது நிலவக்கூடிய சூழல் என்ன? இந்த இரண்டு தரப்பினருக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டதற்கான காரணம் என்ன?
வணக்கம். கொடைரோடு அருகே அன்ன சமுத்திர கண்மாய் உள்ளது. இந்த கண்மாய்க்கு கொடைரோடு அருகே சிறுமலை அடிவார பகுதியிலிருந்து தளி ஓடை மற்றும் அருகம்பட்டி ஓடை அந்த பகுதியிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. அதே போல் சிறுமலை அடிவார பகுதியிலிருந்து ஒரு ஓடை வந்து கொண்டிருந்தது. அதாவது அருங்காட்சி அந்த கருக்காட்சி ஓடையிலிருந்து அந்த பகுதி முருகத்தூரான்பட்டிகளுக்கு தண்ணி வந்த மொத்தம் 3 ஓடைகள் சிறுமலை அடிவார பகுதியிலிருந்து தண்ணி வந்து கொண்டிருந்தது. இந்நிலையில கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு கொடைரோடு அருகே சிறுமலையாறு நீர்த்தேக்கம் கட்டப்பட்டது. இந்த நீர்த்தேக்கமானது அந்த 3 ஓடைகளை மறித்து, அதாவது தளி ஓடை மற்றும் அருகம்பட்டி ஓடை மற்றும் கருக்காட்சி ஓடை, இந்த 3 ஓடைகளை மறித்து அணை கட்டப்பட்டு அந்த அணை நிரம்பியவுடன் அது வெளியேறும் தண்ணீர் கருக்காட்சி ஓடை வழியாக மட்டும் அந்த முருகத்தூரான்பட்டி கம்மாய்களுக்கு செல்லும் வகையில் கட்டப்பட்டது. இதனால் கடந்த 20 ஆண்டுகளாக கொடைரோடு அன்னசமுத்திர கண்மாய்க்கு தண்ணீர் வரத்து இல்லாமல் அந்த கண்மாய் வறண்டு காணப்பட்டது. இதனால் கடந்த சில நாட்களாக இந்த பகுதியில் பெய்த கனமழை காரணமாக அந்த சிறுமலையாறு நீர்த்தேக்கம் நிரம்பியது. நிரம்பியவுடன் அது நிரம்பும் தண்ணீர் கருங்காட்சி ஓடை வழியாக அந்த பகுதிக்கு முருகத்தூரான்பட்டி கண்மாய்க்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பகுதியோட விவசாயிகள், பொதுமக்கள், அதாவது கொடைரோடு, அம்மையநாயக்கனூர், அம்மாபட்டி உள்ளிட்ட பகுதி மக்கள் எங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் அன்னசமுத்திர கண்மாய் நிறையாமல் இந்த அன்னசமுத்திரம் அருகே செல்லும் கற்காட்சி ஓடை வழியாக தண்ணீர் செல்கிறது. அதனால் கற்காட்சி ஓடை தண்ணீரை மறிச்சு அந்த அன்னசமுத்திர கண்மாய்க்கு திருப்பி விட்டாங்க. இதனால் முருகத்தூரான்பட்டி பகுதி விவசாயிகள் எங்க பகுதிக்கு வர தண்ணியை அவங்க மறிச்சு அன்னசமுத்திர எப்படி விடலாம்னு சொன்னா நீதிமன்றத்துல ஒரு ஆர்டர் பெற்று அந்த ஆர்டர் படி இன்னைக்கு தண்ணியை திறந்து விட வர்றாங்க. அதற்கு அன்னசமுத்திர கமுதி பகுதி விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதனால் பேச்சுவார்த்தையில நிலக்கோட்டை தாசில்தார் விஜயலட்சுமி, அப்புறம் அம்மையநாயக்கனூர் காவல் ஆய்வாளர் முருகத்தாய் மற்றும் போலீசார், வருவாய்த்துறையினர், பொதுப்பணித்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தும் போது பொதுமக்கள் சமாதானமாகவில்லை. தண்ணீர் எங்க கம்மா நிறைஞ்ச பிறகு அந்த பக்கம் எடுத்து செல்லட்டும் அப்படின்னு வாக்குவாதம் பண்ணாங்க. இந்த பிரச்சனை போராட்டத்துல மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றது. அப்போது சில விவசாயிகள் கையில் விஷப்பாட்டுகளுடன் அதை மருந்து குடிச்சு நாங்க தற்கொலை பண்ணுவோம், எங்க அன்னசமுத்திர கம்மா நிறைஞ்ச பிறகுதான் தண்ணி எடுத்து செல்லணும்னு சொல்லி அதிகாரியோட வாக்குவாதம் எடுத்தாங்க. தொடர்ந்து பதட்டம் நிலவி வந்தது.
தகவல்களுக்கு நன்றி கனிராஜ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.